கடைசி நேரத்திலே இந்த பாவியானவை நானும் இறந்துவிடப் போகின்றேன். இறக்கின்ற வேளையிலே இதோ என் கழுத்திலே இருக்கிறது என் தாலி. இந்த தாலியை கழற்றி இந்த கிணற்றின் மீது வைத்துவிட்டு இந்த பாவி நான் இறக்கப் போகிறேன். அடுத்த பிறவி என்று ஒன்று இருந்தால் அந்த பிறவியிலே என்னை பெண்ணாக பிறக்க வைக்காது. நான் பெண்ணாக பிறந்ததை விட இப்படி மண்ணாக பிறந்திருக்க கூடாது அம்மா. நான் எதற்கு அம்மா பெண்ணாக பிறக்க வேண்டும்? நான் பெண்ணாக பிறந்ததை விட இப்படி மண்ணாக பிறந்திருக்க கூடாது. உலகத்திலே நான் பெண்ணாக பிறந்து என்ன பலனை அம்மா கண்டேன்? இறைவா, எதற்காக நான் பெண்ணாக பிறக்க? அம்மா, இந்த பாவி அடுத்த பிறவி என்று ஒன்று இருந்தால் அதில் என்னை பெண்ணாக பிறக்க வைக்காது. யாருமே தாய் வீட்டிற்கு தாய் தந்தை இறந்து விட்ட பிறகு தாய் வீட்டிற்கு போகக்கூடாது அம்மா. தாய் வீட்டிற்கு சென்றால் எனக்கு வந்த நிலைதான் உங்களுக்கு வரும் தாயே. இந்த பாவி பெண்ணாக பிறக்க வைக்காது. இதோ என் கழுத்தில் இருக்கிற தாலி, இந்த தாலியை கழுத்தை கிணற்றின் மீது வைத்துவிட்டு இந்த பாவியாக நானும் இறந்துவிடப் போகின்றேன். இது பார்ப்பவர் கண்ணுக்கு பாறாங்கல்லாக தெரியும், காண்பவர் கண்களுக்கு இது கருங்கல்லாக தெரிய வேண்டும். அப்படி என்றால் இது யாருடைய கண்களுக்கு இது தாலியாக தெரிய வேண்டும்? என்னை தொட்டு தாலி கட்டிய கணவரின் கண்களுக்கு இது தாலியாக தெரிய வேண்டும்.
கொஞ்சம் சைலண்டா சைலண்டா, நான் கொஞ்சம் அமைதியாண்ணா. முடிஞ்சு போச்சுண்ணா, டைம் ஆகி போச்சுண்ணா. ம் ம் ம்.
என்னை தொட்டு தாலி கட்டிய கணவரின் கண்களுக்கு தாலியாக தெரிய வேண்டும். என் உடன் பிறந்த அண்ணனுடைய கண்களுக்கு இது தாலியாக தெரிய வேண்டும். தொட்டு தாலி கட்டிய கணவரின் கண்களுக்கு தாலியாக தெரிய வேண்டும். சரி, உடன் பிறந்த அண்ணனுடைய கண்களுக்கு ஏன் தாலியாக தெரிய வேண்டும்? ஏன் தெரிய வேண்டும்? இந்த உலகத்திலே பெண்ணாக பிறந்தவர்கள் நாம் அம்மா, ஏன் அது தாலியாக தெரிய வேண்டும்? தாயே, ஏமா அண்ணனுடைய கண்களுக்கு அது தாலியாக தெரியணும்? நம்ம பிறந்த கொடி இல்லாத போனா, நம்ம பிறந்த கொடி இல்லாத போன தாயே, நம்ம பிறந்த கொடி இல்லாத போனா என் பொறப்பு இல்லாத அம்மா மாற, என் அண்ணன் தம்பி இல்லாத என் ராஜாத்திகளே, நம்ம பிறந்த கொடி இல்லாத போனா நம்ம போற இடம் பொண்ணு இருக்காது அம்மா. அண்ணன் போற அப்பா அம்மா இல்லாத அண்ணன் தம்பி இல்லாத அம்மா மாற, நம்ம பிறந்த கொடி இல்லாத போன நயமோ போற இடம் பொண்ணு இருக்காது. அண்ணன் தம்பி இல்லாத பிறப்பது ஆண்டவ பதி போகாதா? அந்த கூட பிறந்தவன் இல்லாத பிறப்பு அங்க குறித்த சேராதயமோ எம்மோ. என் பரப்பு இல்லாத அம்மா பாரு, நமக்கு எத்தனை பேரு இருந்தாலும் நமக்கு அண்ணன் தம்பி இல்லைன்னா என்ன, நமக்கு சித்தப்பு முல்லை பெருப்பு முல்லை இருக்கிறானே.
ஓ ஓட்டாங்க சுற்றி என்னாண்டா வந்து கேட்குறியா?
நம்ம பெருமைப்படக்கூடாது அம்மோ, நம்ம பெருமைப்படக்கூடாது அம்மா. அம்மோ, நமக்கு எத்தனை பேரு இருந்தாலும் நமக்கு இடா காட்டி படா காட்டி கூட நமக்கு இடலாம் படலானா கூட அவன் எட்டி இறங்கி பார்க்கலனா கூட நமக்கு சீரு சனத்தை கொடுக்கலனா கூட நம்ம செத்து கிடந்தானா, நம்ம செத்து கிடந்தானா. நம்ம கூட பிறந்த நமக்கு ரத்தத்துக்கு ரத்தமான ஒரு அண்ணனா தம்பியா இருந்து நமக்கு கோடியை கொண்டு வந்து போட்டா பெருமையமோ. நமக்கு அண்ணன் தம்பி இருந்து நமக்கு கோட்டு போட்டா பெருமைமா. நமக்கு எத்தனை சாதி ஜனம் இருந்தாலும் நமக்கு அண்ணன் தம்பி கொடி தாயம்மா புண்ணியமோ. அம்மா, நமக்கு இடா காட்டி படா காட்டி கூட அண்ணன் தம்பி இருக்கணுமா. நம்ம மனக்குறை எடுத்துக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போவோம். அண்ணன் தம்பி நம்ம மேல வர கஷ்டத்துல இருந்து நம்ம இந்த வழியே போனா அந்த வழியே போவோம். அட பாவி அண்ணா, நான் இந்த வழியா போனா நீ அந்த வழியா போறியடா. அட சதிகார பாவி, நீங்க நல்லா இருக்க மாட்டேங்கிற நம்ம சாபத்தை கெடுக்க கூடாது. நமக்கு ஆத்திர தீர்த்தங்களை நம்மளுக்கு அடிச்சாத நெஞ்சு முல்ல. நம்ம ஆத்திரத்தை அடிக்க நம்ம ஆத்தா விடு போனா நானா, நம்ம ஆத்தா விடு போனா அடிச்சா அந்த நெஞ்சு முல்ல நம்ம கப்புல அம்மா ஆத்திரத்தை அடக்கி போய் அண்ணன் தம்பிக்கு நம்ம சாபம் கொடுக்க கூடாது. ஏன் தெரியுமா? நம்ம கொத்தில பிறந்தவங்க நம்ம கொடியில நின்னுதான் அந்த கொத்துக்கு என்ன தாங்கண்டி அம்மோ அம்மோ. அந்த பத்துல பிறந்தவங்க நம்ம பாதையில நின்னுதான் நம்ம பத்து என்ன தாங்க அம்மோ அம்மோ. ஒரு பொண்ணா பிறந்தவனுக்கு பிறந்த கோடி முக்கியம்னா, ஒரு ஆணா பிறந்தவனுக்கு எது தெரியுமா முக்கியம்? ஒரு ஆணு செத்து கிடந்தா நான் அவன் அண்ணன் அழுவான், தம்பி அழுவான், ஜாதி ஜனம் அழுவும். அங்க எத்தனை பேர் அழுதாலும் அவன் கூட பிறந்த ஒரு அக்காவோ தங்கையோ இருந்து அவன் வளர்த்த ஒரு பொண்ணோ பொண்ணோ இருந்து தேரு கோடியில வந்து நின்னு என் கூட பிறந்த அண்ணா, என் கூட பிறந்த என் சீமா, என்னை பெத்த என் ராஜா, என்னை பெத்த என் சீமானு அவன் கண்ணீர் அவன் சரீரத்து மேல விழுந்த ஆத்தா, அவன் பாடங்கிட பரண்ட அழுதாத்தா, அந்த பணத்துக்கு பெருமை எம்மோ எம்மோ. அப்படி நான் செத்து செய்தி கேட்டு எங்க அண்ணன் வந்து எனக்கு கோடிய போடுவேன். இந்த பாவி நான் இந்த தாலியை கழட்டி இந்த கிணற்றின் மீது வைத்து விட்டு போக போகிறேன் அம்மா. பாவியானவை பெண்ணாக பிறந்தால் அண்ணன் வீட்டிற்கு வந்தால் அந்நியானவை வெறுத்தால் என்பதற்காக தன் இன்னுயிரையை விட்டு விடுகின்றாளே, இது எல்லாம் ஒரு வாழ்க்கையா என்று எண்ணி விடாதீர்கள் அம்மா. அம்மா, தொட்டு தாலி கட்டிய கணவன் வீட்டிற்கு சென்று விட்ட பிறகு அவன் தான் அண்ணன், அவன் தான் தம்பி, அவன் தான் தெய்வம் என்று இருந்து விட்டால் அந்த வாழ்க்கையிலே துன்பம் வராதம்மா. என்னை போல் கணவனின் பேச்சை மீறி எந்த ஒரு பெண்ணானவள் தாய் வீட்டிற்கு செல்கின்றாரோ, தாய் தந்தை இருக்கும் வரை தான் தாய் வீட்டிற்கு போக முடியும். தாய் தந்தை இருந்து விட்டு பிறகு நாம் சென்றால் எனக்கு வந்த நிலைதான் உங்களுக்கும் வரும் என்பதை என்னுடைய வாழ்க்கை உங்களுக்கு ஒரு பாடமாக கொடுத்தார்கள். இறைவா,
அப்பா ராஜா
பெண்ணாய் பிறந்த
போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ.
புத்திரனை
போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ ஏழு புத்திரரை ஈன்றெடுத்த கர்மோ. போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ.
அம்மா, எனக்கு அண்ணனா தம்பியா எனக்கு யார் இருக்கின்றார்கள் தாயே? இனி இந்த உலகத்துல எனக்கு யார் இருக்கின்றார்கள் அம்மா? நீங்கள் அறிந்ததோ அறியாததோ இந்த பாவி இந்த நிலைக்கு நான் வந்திருக்கிறேன் என்றால் எனக்கு ஒரு அண்ணனோ தம்பியோ இருந்திருந்தால் நான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன். சத்தியமாகவே சொல்லுகின்றேன், உண்மையிலே எனக்கு அண்ணனும் இல்லை, தம்பி இல்லை. நான் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று இறைவன் என் தலையிலே எழுதி, நான் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று இறைவன் என் தலையிலே எழுதி விட்டான். என் தலையெழுத்து பார்த்தீங்களா அம்மா? பகலில் ஒரு கோலம், இரவிலே ஒரு கோலம் என்று இறைவனின் தலையில் எழுதி விட்டான்.
இல்ல ஏன்?
உண்மையிலே இந்த பாவி கண்ணன் இல்லை, தம்பி இல்லை, அண்ணன் இல்லை, தம்பி இல்லை அம்மா, அண்ணன் இல்லை, தம்பி இல்லை அம்மா, ஆதரிப்பார் யாரும் இல்லை தெய்வமே.
தெய்வமே போது பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ ஏழு புத்திரர்கள் ஈண்டெடுத்த கர்மோ. போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ.
டேய் இதோ வர்றா.
அம்மா, ஒண்டி மரமானே நானே நானே,
முண்டி மரம் மானி நானே நானே.
உதவா கரையானே தெய்வமே.
போது பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ.
7 பிள்ளைகளை ஈண்டெடுத்தேனே தவிர கடைசி காலத்திலே நான் இறந்து விட்டால் எனக்கு யார் கொல்லி வைக்கப் போகின்றார்? அம்மா, இன்று நான் 7 பிள்ளைகளையும் பெற்று நான் மலடியாக நிற்கின்றேன் தாயே. பெற்றும் பெறாமலடி நானே நானே,
பெற்றும் பெறாமல் நின்று மலடி நானே.
பிள்ளைக்கும் யமனும் ஆனே.
ஆ நானே நானே.
அம்மா, பெற்றும் பெறாத மலடியாகிவிட்டேன் தாயே. யார் இருக்கின்றார்கள் அம்மா?
நீரில்லா கிணறானே, நீரில்லா கிணறானே நானே நானே.
கிளையில்ல மரமானே நானே.
நீரெல்லா கிணறானே நானே நானே.
அம்மா, என் உயிரை விட்டு விடுங்கள் ஆண்டவா.
காத்தடிச்சா நோகு மின்னி பொத்தி பொத்தி வளர்த்தியே. கருப்பசாமி கண்ண குத்து மின்னி சோறூட்டி வளர்த்தியே. காத்தடிச்சா நோகு மின்னி பொத்தி பொத்தி வளர்த்தியே. கருப்பசாமி கண்ண குத்து முன்னி சோறூட்டி வளர்த்தியே. ஊரு கண்ணு பட்டிடு முன்னு சுத்தி சுத்தி போட்டீங்க. கையாலாகாத பிள்ளைய பத்தி கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நீங்க என் புள்ளையா பொறக்கணும். உங்க கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அடுத்த ஒரு ஜென்மத்தில நீங்க என் புள்ளையா பொறக்கணும். உங்க கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். காத்தடிச்சா நோகு மின்னி பொத்தி பொத்தி வளர்த்தியே. கருப்பசாமி கண்ணை குத்து முன்னி சோறு ஊட்டி வளர்த்தியே. நான் பிறந்த செடியத்தா ஊரை குட்டி சொன்னியே. காது குத்துனா வலிக்கு மின்னு கண்ணு ரெண்டு மூடினியே.
நான் பிறந்த சேதியத்தான் ஊரை கூட்டி சொன்னீ. காது குத்தினா வலிக்கும் மின்னு கண்ணு ரெண்டு மூடினீ. கறி குழம்பு பிடிக்கும் மின்னு கடை வாங்கி செஞ்சீங்க. கடகாரனா பிறந்த என்ன பார்த்து பார்த்து நொந்தீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நீங்க என் புள்ளையா பொறக்கணும். உங்க கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அடுத்த ஒரு ஜென்மத்தில நீங்க என் புள்ளையா பொறக்கணும். உங்க கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். காத்தடிச்சா லோகமின்னி பொத்தி பொத்தி வளர்த்தியே. கருப்பசாமி கண்ணை குத்து முன்னு சோறு ஊட்டி வளர்த்தியே. இன்னும் இந்த இனிதான காலை வேளையிலே முனுசாமி ஐயா அவருடைய ஆன்மா சாந்தி அடைய, இன்னும் அன்பு மகன், ஆசை மகன், பாசமுள்ள மகன் என் தேவராஜ் அஞ்சாலை, அது மட்டுமல்லாது பேத்தி பேரன், அன்புள்ள ஆசை பேத்தி வைத்தீஸ்வரி, ஆசை பேரன் சுதாகர் ராஜா, கொள்ளிப்பேரன் தர்ஷன் நகுலன் அனைவரும் ஒன்றாக இணைந்து 101 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். அது மட்டுமல்லாது பேரப்பிள்ளைகள் கவிதா, வைத்தீஸ்வரி, ராஜஸ்ரீ, ஜெயஸ்ரீ, கணேஷ், சுதாகர், விஸ்வநாதன், வினோ, லோகேஷ், நிஷா, ஓவியா, ஷாம், ஆர்த்தி, நவீன், யுகேஷ் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அடியனை பாராட்டி 201 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். அது மட்டுமல்லாது இதோ.